வணக்கம். ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று. இந்தியாவின் தெற்கு பகுதியை உருவாக்கியுள்ள பீடபூமி தக்கான பீடபூமி. இரண்டு. ஆங்கில பேரரசை இந்தியாவில் உருவாக்கியவர் ராபர்ட் கிளைவ். மூன்று. நாடுகளின் செல்வம் என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆடம் ஸ்மித். நான்கு. இந்திய அரசு கல்வி உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்திய நாள் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி பத்து. ஐந்து. இந்திய உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. இனி இன்றைய கேள்விகள். ஒன்று. ஒழுங்குமுறை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இரண்டு. நிலையான நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? மூன்று. மெகஸ்தனிஸ் எழுதிய நூலின் பெயர் என்ன? நான்கு. பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என கூறியவர் யார்? ஐந்து. தந்தி தொடர்பு கண்டுபிடிக்கப்பட்ட வருடம் எந்த வருடம்? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.